உம் அப்துல் கலாம் ஐயா ஒரு மேடைக்கு போகும்போது ஐயாவை வந்து குத்து விளக்கு ஏற்ற சொல்றாங்க. அந்த குத்து விளக்கு அவர் ஏத்திட்டு வந்து உக்காடுறாரு. அங்க ஒரு சிறு மாணவி எந்திரிச்சு கேள்வி கேட்கறாங்க, ஐயா இந்தியாவின் மிகப்பெரிய பெருமை எது? அவர் அங்கு மேடைக்கு வந்து அந்த பொண்ணு மேலே வர சொல்லி அவர் ஒரு பதில் சொல்றார். ஆஹ் இங்க இருக்க குத்து விளக்கு இருக்கே, நான் ஏத்தி அந்த குத்து விளக்கு கிறிஸ் ஆஹ் இந்துக்களின் அடையாளம், அந்த குத்து விளக்கு இந்துக்களின் அடையாளம், நான் கையில வச்சிருந்த அந்த மெழுகுபத்தி கிறிஸ்துவரின் அடையாளம், நானும் இஸ்லாமியர், இந்த வேற்றுமையில் ஒற்றுமையை தான் நம் இந்தியாவின் மிகப்பெரிய பெருமை என்று அங்கு உரைத்த அப்துல் கலாம் சொன்ன அடுத்த செகண்டே அந்த கரக்கொலி அவரின் காதில் கேட்கும்போது அவர் சொல்கிறார், நான் இந்த நாட்டிற்கு வந்த காரணம் என் தாய், எனக்கு இந்த நாட்டை அறிமுகப்படுத்தியவர் என் ஆசிரியர் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு ஒரு கருத்து, எங்கு சென்றாலும் உன் தாயை வணங்கு, நீ தோல்வி பெற மாட்டாய், எத்திசையும் உன் புகழ் பரவாது, உன் தாயின் புகழ் தான் பரவ வேண்டும் என்று தமிழே கூறும் அப்படின்னு சொன்னாரு. அந்த வரிகளை நான் தேடி பார்த்தேன், அது எங்க அவர் படிச்சாருன்னு தெரியல. அவர் முக்கியமா ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. போரை பற்றி நம்ம இலக்கியங்கள், தமிழ் இலக்கியத்துல இல்லாத கருத்துக்களே இல்லை. அதை வச்சு அடிப்படையில அவர் என்ன கருத்துக்களை எடுத்திருக்காருன்னா, எட் எட்டு தொகை, பத்து பாட்டு, கலித்தொ கலிநிகர்த்தி பரகணி போன்ற பல நூல்கள்ல போரை பத்தி சொல்லியிருக்காங்க. காதல், காதல், வலிமை, ஆஹ் போர் முறை போன்ற பல இலக்கியங்கள் நம் தமிழ் இலக்கியங்களில் உள்ளது. அது போன்ற பல இலக்கியங்கள் நம் தமிழ் இலக்கியத்தில் இருப்பது நமக்கு நாம் பெற்ற பெருமையாகும். அந்த தமிழ் இலக்கியம் நாம் யாரையெல்லாம் சரியாக பயன்படுத்துகிறோம் என்று தெரியவில்லை. இன்னும் ஒரு சின்ன ஒரு கதை சொல்லிக்கிறேன். ஆஹ் ஒரு சின்ன கதை தான், பழைய காலத்து கதை. ஒரு தாய் இருக்காங்க. அந்த தாய் வந்து கிருஷ்ணர் வந்து அந்த தாயோட ஒன்பது பிள்ளைங்களை, சாரி தொண்ணூத்தொன்பது பசங்களை கொன்னுட்டாங்க. கடைசி பையன், அந்த பையன் அம்மாட்ட போய் கதறான், அம்மா என்னையும் அவன் கொன்றுவான்னு சொல்லிட்டான், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறான். என்னடா சொல்ற, அவன் அத்தனை பேரை கொன்னு உன்னையும் கொன்றுவானா, நான் இருக்கேன் வா, நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு அந்த தாய், நீ போய் குளிச்சுட்டு நான் எப்படி உன்னை பெற்று எடுத்தனோ அப்படியே வா அப்படிங்கிறார். கிருஷ்ணர் வந்து உடனே பயந்துட்டார். ஐயையோ, அம்மா கையில இருக்கிற ஒரு பையனை கடவுளே நினைச்சாலும் கொல்ல முடியாதே அப்படின்ட்டு அவர் போய் அந்த பையனை பார்த்து, இந்தாடா எங்கடா போற அப்படின்னு கேட்கிறாரு. எங்க அம்மா கூப்பிட்டாங்க நான் போறேன் அப்படிங்கிறான்.
சரிடா ட்ரெஸ்ஸு போட்டு போடா அப்படின்னு. இல்லை எங்கள் அம்மா எப்படி வர சொன்னாங்களோ அப்படி தான் நான் போவேன் அப்படின்னா. இல்லை சரி எதை மறைக்கணுமோ அதை மறைச்சிட்டு போடான்னு ஒரு வாழை இலை கொடுக்குறாரு. அவர் கொடுத்த அந்த வாழையை ஒரு சரின்னு ஒரு கட்டிட்டு போறாரு. உடனே எங்கள் அம்மா கண்ணை திறந்து அவன் பையனை பார்க்குறாங்க. பார்த்துட்டு உடனே கத்துறாங்க, ஐயோ மகனே தவறு செய்து விட்டாயே அப்படின்னு கத்திட்டு, என் மகனை பறிக்க வந்த அந்த கிருஷ்ணனும் அவனது நாடும் அழிந்து போகட்டும் சாப விட்டுட்டு அங்கேயே கீழே விழுந்து இறந்துட்டாங்க. இவனும் போருக்கு போறான். அந்த தாயோட கண் பட்ட அந்த இடம் எல்லாமே அவனுக்கு எப்படி அடிச்சாலும் அவனுக்கு சாவே கிடையாது. அந்த இலைய வச்சு மறைச்ச இடத்துல அடிச்சா அவன் செத்துருவான். அப்படி ஒரு அப்படி ஒன்று ஒரு அந்த மாதிரி ஒரு புராணத்துல இருக்கு. அந்த புராணத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்புறம் வேற சரி, நன்றி, வணக்கம்.
தம்பி, நீ சொன்ன மகாபாரதம் கதையெல்லாம் சரியான கதை தான். ஆனா அதுக்கான தலைப்பு இது இல்லை. எப்பயுமே உன் பேச்சுல அந்த தலைப்பு தாய்நாடு, தாய்நாட்டுடைய பெருமை, அதை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கங்க. பேசணுங்கிற ஆர்வத்தை வரவேற்கிறேன். பேசணுங்கிற ஆர்வத்தை தான் பேச்சாளராக்க முடியும். ஏன்னா டெமஸ்தனிஸே வந்து திக்குவாயை வச்சுட்டு பேச முடியாம தான் தவிச்சார். பிற்காலத்தில் அவர் தான் உலகத்தின் தலை சிறந்த பேச்சாளர். அந்த பேசணுங்கிற ஆர்வம் சரி, ஆனா அந்த தலைப்புக்குள்ள எப்படி பேசணுங்கிறத இன்னும் கொஞ்சம் நல்லா பயிற்சி எடுத்துக்கங்க. வரவேற்கிறேன். பட் உங்களுடைய முயற்சியை பாராட்டுறேன்.
வாழ்த்துகள். அடுத்ததாக சேலம் அரசு கலைக்கல்லூரியை சேர்ந்த செல்வி பிரியதர்ஷினி. பிரியதர்ஷினி இருக்கீங்களா? வாங்க வாங்க வாங்க.